நம்முடைய பேரூராட்சி தலைவி கூப்பிட்டாங்க, இன்னைக்கு விஜயகுமார் எல்லாம் பதவி ஏற்கிறாங்க, வர்றீங்களான்னு. சரி, எனக்கு அழைப்பில்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தம்பிக்கு தானே, நம்ம தம்பிக்கு தானே, நம்ம வந்து பாராட்டலாமேன்னு வந்தேன். நான் பார்வையாளராக உட்காரலான்னு தான் வந்தேன். இப்போ என்னை கூப்பிட்டு இப்படி மேடையில் உட்கார வச்சிட்டீங்க. ஏன் அதில் வேற வாழ்த்துறை. ஏன் போரோட திங்கிற மாட்டுக்கு பிடுங்கி போட்டால் கட்டுவழி ஆகுமா? நான் மணிக்கணக்கில் பேசுகிறவோ, என்ன போய் ஓரிரு வார்த்தை பேசுனா அது சரியா இருக்குமா? இருந்தாலும் காலத்தினுடைய அருமை கருதி வள்ளுவர் மாதிரி ரத்தன சுருக்கமாக பேசிடுறேன். இந்த நூற்றாண்டு விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுடைய நூற்றாண்டு. மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டான். சிந்தனைனாலும் சாதாரண சிந்தனை இல்லைங்க, அதிபயங்கரமான சிந்தனை. ஏன் சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் லலிதா ஜுவல்லரிங்கிற கடையில் ஒருத்தன் திருடிட்டான். அந்த ஓனருக்கு ஒரே வருத்தம், இத்தனை கடை பக்கத்தில் இருக்குது, நீங்க போய் பாருங்க, அதை ஒட்டி நாலு நகை கடை இருக்குது, அந்த கடையிலெல்லாம் திருடாம என்ற கடையில் வந்து இவனை எப்படி திருடுனா? அவனை நாலு வார்த்தை கேட்கணும், பிடிச்சிட்டாங்க, சிறையில் அடைச்சிட்டாங்க. அவனை போய் நாலு வார்த்தை நான் நச்சுன்னு கேட்கணும்னு சொல்லி அனுமதி வாங்கிட்டு அந்த ஓனர் போனாரு. போய் கேட்டார், ஏண்டா பக்கத்துல நாலு கடை இருக்குது, அந்த கடையெல்லாம் விட்டுட்டு என்ற கடையில ஏண்டா வந்து திருடுனேன்? அவன் சொன்னான், சார் நீங்க தானே உங்க கடைக்கு வர சொன்னீங்க. உங்கள்கிட்ட எங்கடா சொன்ன நான் வர சொல்லி? சார் நீங்க எனக்கு மட்டும் சொல்லிங்க, ஊருக்கே சொன்னீங்க. ஊருக்கே நான் எப்படா சொன்னேன்? சார் நீங்க தானே விளம்பரத்துல மொட்டை அடிச்சுட்டு ஒரு சந்தன பொட்டுல குங்கும பொட்டு வச்சுட்டு வந்து என் கடையில நகை வாங்குறதுக்கு முன்னாடி நாலு கடைக்கு போங்க, நல்லா விசாரிங்க, அப்புறமா என்ற கடைக்கு வாங்க அப்படி நீங்க தானே சார் சொன்னீங்கன்னா. மனுஷன் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா. ஆனா கட்டிட பொறியாளர்களுடைய சிந்தனை அப்படிப்பட்ட சிந்தனை அல்ல. நம்முடைய பேரூராட்சி தலைவி சொன்ன மாதிரி படைப்புலகின் பிரமாக்கள் நீங்கள் என தினந்தோறும் புதுமைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராற்றல் உடையவர்கள் கட்டிட பொறியாளர்கள். புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அத்துணை பேருடைய பணி சிறக்க வேண்டும் என்று சொல்லி பேரூராட்சி தலைவி ஒரு கோரிக்கை வச்சாங்க. நானும் ரெண்டு வருஷமா உங்க பொறியாளர்கள்ல ஒருத்தர்கிட்ட கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறேன். என் வீட்டுல மேல ரெண்டு அறை கட்டணும் அப்படின்னு சொல்லி வாங்க வந்து ஒரு எஸ்டிமேட் போட்டு கொடுங்கன்னு ரெண்டு வருஷமா உங்க பொறியாளர்ல ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன். அந்த மனுஷன் இன்னும் வரல. வந்து பார்த்துட்டு சொன்னாதாங்க அதுக்கு என்ன பணம் ஆகுமோ. இன்னொரு பத்து மேடைக்கு நான் போய் பேசணும், பேசிதானே சம்பாதிக்கணும். அதை சொல்லப்பா சொல்லப்பானா இன்ன வரைக்கும் சொல்லல. இன்னைக்காவது உங்கள் சார்பில் அந்த பொறியாளருக்கு நானும் ஒரு கோரிக்கையை வச்சு, அது வேற யாரும் இல்லை, தலைவர் என் அன்பு தம்பி விஜயகுமார் தான். பேராசிரியர்னு வேற சொல்லிட்டாங்க. அதனால சிறப்பு விருந்தினர் சிற்பி செல்வராஜ் அவர்கள் என்னை தப்பா எடுத்துக்க கூடாது. ஏன்னா என்னை பேராசிரியர்னு சொல்லும்போது ஒரு மாணவன் தவறு செஞ்சா அதை வந்து திருத்துறதான் பேராசிரியருடைய மிகப்பெரிய கடமை. நீங்க நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படின்னு ஒரு பாட்டை சொல்லிட்டு அது பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னீங்க. இல்ல, மாத்திக்குங்க. நெஞ்சு பொறுக்குது இல்லையேங்கிற பாட்டு பாவேந்தர் பாட்டு இல்ல, மகாகவி பாரதியுடைய பாட்டு. ஏன்னா வரலாறு தப்பாயிடக்கூடாது, வரலாறு முக்கியம் இல்லையா அமைச்சரே. அதனால அதுல ஒரு மாற்றம் பண்ணிக்குங்க. காலத்தினுடைய அருமை கருதி இன்னொரு முறை இதை ஒரு பெரிய விழாவா கொண்டாடும் போது என்னை அழையுங்கள், நான் சிறப்புரையாக ஆற்றுவேன் என்று அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் சகோதரர்கள் இன்று நம்ம சங்கத்துல இணைஞ்சிருக்கிறவங்களுக்கு, புதியதாக பொறுப்பேற்றிருக்கிறவங்களுக்கும், மீண்டும் தம்பி புதியதாக பொறுப்பேற்றிருக்கிற அவர்களுக்கும் எங்களுடைய கண்ணம்பாளையம் பேரூராட்சி சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் தியாகிகள் வாழ்ந்த புண்ணிய பூமியின் கண்ணம்பாளையத்தின் மருமகளாக தலைவராகவும் இருக்கிறேன். இப்போ நான் வந்து நம்ம பொறியாளர்களுக்கு மட்டும் ஒரு சின்ன வேண்டுகோள் சொல்றேன். நம்ம வசதி படைச்சவங்களும் நம்ம விட்டுறலாம், வசதி இல்லாதவங்கெல்லாம் ஒரு இடம் வாங்கி அதுல நிறைய இப்ப வந்து சட்ட சிக்கலெல்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து வீடு கட்டுறதுக்கு வர்ற கனவுல இருப்பாங்க நிறைய மக்கள்கள். அவங்களுக்கெல்லாம் நீங்க எளிய முறையில சொல்லி குறைந்த செலவுல ம மன நிம்மதியோட அவங்களுக்கு வந்து நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இன்னொரு ஒரு சிறிய கோரிக்கை, நம்ம காவேரியினுடைய எம்டி அவர்களை நம்ம கண்ணம்பாளையம் வளர்ச்சி பணிக்கு ஏதாவது உதவி செய்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.
நினைக்கிறேன். ஏன்னா வேற டைமே இல்லை. தலைவர் வந்து இரண்டு முறை ஒரு பொறுப்புல வந்து ஒரு நல்ல ஒரு சங்கத்துல ஒரு நிர்வாகத்துல இருக்கிறது வந்து தலைவர் ஆனது வழியை பிடிச்சி வந்து தலைவர் ஆக்குவாங்க. ஆனா இங்க கட்டட பொறியாளர் சங்கத்தினுடைய தலைவர் விஜயகுமார் வந்து இரண்டாவது முறையாக அந்த பொறுப்பை ஏற்றிருக்கார். அவருக்கு வாழ்த்துக்களையும் அவருடன் துணைத் தலைவராக இருக்கின்ற சிற்பி நம் செந்தில்குமார் அவர்களுக்கும், அதே போல செயலாளர் தேவானந்த் அவர்களுக்கும், பொருளாளர் சிவகுமார் அவர்களுக்கும் என்னுடைய முதல் வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எப்படி இந்த தலைவர் விஜயகுமார் அவர்களுக்கு அந்த டைம் இருக்குன்னு தெரியல, அந்த வீட்டுக்காரமான தான் கேட்கணும். காலையில் எழுந்தவுடன் வந்து சுற்றுச்சூழலினுடைய ஒரு அமைப்பினுடைய பொறுப்பில் இருக்காரு, கிரிமிட்டோரியத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய சுற்றுச்சூழல் அமைப்பாளராக இருக்காரு, லயன்ஸ் கிளப்ல இருக்காரு, அப்புறம் கட்டட பொறியாளர் அமைப்பில் இருக்காரு, பொது அமைப்பில் இருக்காரு. இத்தனை எப்படி நேரத்தை ஒதுக்கிட்டு இருக்காருன்னு தெரியல, அதை வந்து கேட்கணும். உண்மையாவே வந்து நமது விஜயகுமார் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இங்கே வருகை புரிந்திருந்த கண்ணம்பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் அக்கா அவர்களுக்கும், அதேபோல சூலூர் மற்றும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற கட்டட பொறியாளர்களுடைய தலைவர்கள், ஏன்னா எல்லாம் மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. அது வருகை புரிந்துள்ள அத்தனை பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். இன்று பதவியில் அமர்ந்துள்ள புதிதாக இந்த இயக்கத்தை இந்த கட்டட பொறியாளர் சங்கத்தில் இணைந்தவர்கள், இங்கே இருக்கின்ற அத்தனை கட்டட பொறியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த வந்து எந்த கோரிக்கையும் நான் வைக்க விரும்பல. என்னுடைய பேரூராட்சிக்கு வாங்க, என்ன என்ன பணி செய்யணுமோ நீங்கள் வாங்க, நான் அதுக்கு உதவியாக இருக்கிறேன்னு சொல்கிறேன். எங்கள் பகுதியில் வந்து கட்டடம் வந்து வேலை செய்யறதுக்கு கட்டடத்தில் டிராயிங் போடுறதுலேருந்து அத்தனை இதுக்குமே வந்து நான் வந்து அனுமதி கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொல்லி அனைவருமே நல்லா ஒரு ப பொறியாளராக இருந்து மக்களுக்கு சேவை செய்யுங்கன்னு சொல்லி வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.
நன்றி தலைவர் அவர்களே. தலைவருக்கு சிறப்பு செய்கிறார் எங்கள் தலைவர். மேடையில் சற்று.